அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Bayer கம்பெனியில் வரக்கூடிய ambition மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். Bayer கம்பெனியில் வரக்கூடிய ஒரு சிறந்த tonic மருந்துனா இந்த ambition மருந்து. இந்த ambition மருந்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மருந்தோடைய அளவு என்ன, இந்த மருந்தோடைய விலை என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ambition மருந்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் amino acid மற்றும் fulvic acid தான் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ambition மருந்தை உருவாக்கியிருக்காங்க. ambition மருந்தை பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கும்போது இதில் fulvic acid மற்றும் amino acid இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதில் இருக்கிற amino acid பயிர்களை பசுமையாக வச்சுக்கும், பூ உதிர்வை தடுக்கும், பயிர்களில் அதிகப்படியான பூக்களை உருவாக்கும். இதில் இருக்கிற fulvic acid தாவரத்தோட செல்களை அதிகப்படுத்தும். இதனால் தாவரத்தில் அதிகப்படியான ஒளிச்சேர்க்கை நடைபெறும், காய்கனிகள் சீக்கிரமாக முதிர்ச்சி அடையும். இந்த fulvic acid மண்ணில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி தாவரத்தோட வேர்களுக்கு கொடுக்கும். இதனால் தாவரத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சி தாவரங்கள் அதிகப்படியான பூக்களை உருவாக்கும். அதேமாரி காய்கனிகள் சீக்கிரமாக முதிர்ச்சி அடையும். amino acid மற்றும் fulvic acid இது ரெண்டுமே ஆர்கானிக் தான். அதனால் பயிர்களுக்கு நம்ம நம்பி வாங்கி பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த ambition மருந்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் போன்ற அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கும், மல்லிப்பூ, ஜாஸ்மின் இது போன்ற பூ வகை பயிர்களுக்கும், மர வகை பயிர்களுக்கும் இந்த ambition மருந்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். ambition மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல் வரைக்கும் இந்த ambition மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இருபது எம்எல் பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்கு. ambition மருந்தை பயிர்களுக்கு புழு மற்றும் பூச்சிக்கெல்லாம் மருந்து அடிக்கும் போது அந்த மருந்துகள் கூட கலந்தே அடிக்கலாம். இதனால பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த ambition tonic மருந்து வந்து எந்தெந்த பேக்கிங்கில் கிடைக்குதுன்னு பார்க்கும்போது நூறு எம்எல்ல கிடைக்குது, இரநூத்தம்பது எம்எல்ல கிடைக்குது, அரை லிட்டரில் கிடைக்குது, ஒரு லிட்டரில் கிடைக்குது. இந்த ambition மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் வரும். இதுவே இரநூத்தம்பது எம்எல் வந்து முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும். இதுவே அரை லிட்டர் வந்து ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து அறநூறுவா வரைக்கும் வரும். ambition மருந்து ஒரு லிட்டர் பேக்கிங்கோட விலைன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் வரும். ஒவ்வொரு ஊரை பொறுத்து இந்த மருந்துடைய விலை கொஞ்சம் வேறுபட்டு இருக்கலாம். ambition மருந்தை பயிர்களில் எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களில் பூ பிடிக்கிற ஸ்டேஜில் இந்த ambition மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது பூ பிடிச்சி காயா மாறும் பருவத்திலையும் இந்த ambition மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தவங்க இந்த ambition மருந்தை வாங்கி பயன்படுத்தியிருந்தாங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ambition மருந்தை நீங்களும் வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ambition மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த ambition மருந்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.